ஒரு கிராமத்தில் இரண்டு பேர் புதிதாக முட்டை கடை தொடங்க விரும்பினர். அந்த கடையை திறக்க முட்டைகள் வாங்க வேண்டும் என்பதால் அவர்கள் பக்கத்து ஊர் சந்தைக்குச் செல்ல முடிவு செய்தனர். மாட்டு வண்டியில் கிளம்பிய அவர்கள் முட்டைகளை வைக்க இரண்டு பெட்டிகளை வாங்கினர். ஒருவராவது சாதாரண பெட்டியை 10 ரூபாய்க்கு வாங்கினார். மற்றொருவர் அதே பெட்டிக்கு கூடுதலாக 2 ரூபாய்க்கு ஒரு சிறிய பூட்டும் வாங்கினார். இதை பார்த்த முதலாமவன், ஏன் வீணாக 2 ரூபாய் செலவு செய்கிறான் என எண்ணிக்கொண்டான். வெயில் கடுமையாக இருந்ததால் வழியில் ஒரு மரத்தடியில் வண்டியை நிறுத்திவிட்டு அருகிலிருந்த ஆற்றுக்கு இருவரும் தண்ணீர் குடிக்கச் சென்றனர். அவர்கள் இல்லாத நேரத்தில் சில குரங்குகள் வந்தன. பூட்டு போடாத பெட்டியை திறந்து முட்டைகளை எடுத்து வீசி நாசமாக்கின. பூட்டு போட்ட பெட்டி மட்டும் பத்திரமாக இருந்தது. அவர்கள் திரும்பி வந்து குரங்குகளை விரட்டினர். பிறகு வண்டியை பார்த்தபோது பூட்டு இல்லாத பெட்டியில் பாதி முட்டைகள் உடைந்து போயிருந்தன. அதை பார்த்த முதலாமவன் வருத்தத்துடன், ஒரு சிறிய பூட்டு போட்டிருந்தால் நம் முட்டைகளும் காப்பாக இருந்திருக்கும் என்றார். சின்ன விஷயங்கள் என்று நினைத்து அலட்சியம் செய்யாதீர்கள். வாழ்க்கையில் எதையும் சிறியதாக நினைத்து தவிர்த்து விடக்கூடாது. ஒரு பூட்டு போல நம் கவனமும் நம்மை பாதுகாக்கும். அலட்சியம் வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்களிலும் கவனமாக இருங்கள்.